தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, இன்றைக்கி பிள்ளைகளுக்கு சாயந்தரம் வர்ற பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ் நம்ம என்ன செஞ்சுருக்கோம் பாருங்கள். ஆப்பிள் நாலு பீஸ் வச்சுருக்கோம். வெள்ளை அவல் ஸ்நாக்ஸ் எல்லாம் போட்டு வெள்ளை பாதாம் பிஸ்தா முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு நான் நல்லா பொடிசை கட் பண்ணி பால் ஊற்றி வெள்ளை அவலை பாகு காய்ச்சி ஊற்றி வெள்ளை அவலை க கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுருக்கோம். ரெண்டு கொழுக்கட்டை வச்சுருக்கோம். பாருங்கள், நாலு பணியாரம் வச்சுருக்கோம். வீட்டில் உள்ள இருக்க மாவே வச்சு செஞ்சு ப செஞ்சுக்கிறலாம். இல்லைன்னா மாவு பணியாரம் மாவு அரைச்சி வச்சுக்கிட்டு இது மாதிரி பிள்ளைகளுக்கு சாயந்தரம் வர நேரம் செஞ்சு கொடுக்கலாம் ஸ்நாக்ஸ் மாதிரிக்கு. இதுதான் இப்போ சாயந்தரம் பிள்ளைகளுக்கு வரும்போது பசியோடு வருங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். ரெண்டாவது சாதம் இருக்குது. மத்தியானம் இருக்கிற சாதத்தை நல்லா கொஞ்சம் சாதத்தை போட்டு கரைச்சி கொஞ்சம் மோர் கொஞ்சம் நீ தண்ணி கொஞ்சம் வெந்நீர் போட்டு நல்லா கரைச்சி ஒரு டம்ளர் வந்த உடனே நீராரமாக கொடுத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு ரொம்பவே நல்லது. நீராரம் சாப்பிட்றது வந்த உடனே அது தண்ணிக்கு பத்தாத தண்ணியை குடிச்சிட்டு வரும். வந்தோடனே அதை கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. இது மாதிரி பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. சத்துள்ள உணவுகளாக கொடுங்க.